பிறருக்கு தீங்கிழைக்காத மனமும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பிறருக்கு உதவும் குணமும் தான் உண்மையான அழகு என்பதை உணர்த்தும் ஆன்மீக கதையை பார்க்கலாம் வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வீற்றிருந்தனர் அவர்கள் பூலோக மக்கள் பற்றியும் அவர்களின் இன்ப துன்பங்கள் பற்றியும் கொண்டிருந்தனர் ஒரு கட்டத்தில் அவர்களின் பேச்சு அழகு பக்கம் திசை மாறியது அப்பொழுது மகாலட்சுமி நான் அழகாக இருக்கின்றேன் அதனால்தான் பூலோகத்தில் இருப்பவர்கள் நான் அவர்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்றும் அந்த வீட்டில் நான் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்றும் வேண்டுகின்றனர் என்று தன் அழகை பற்றி பெருமையாக பேசினார் அதை கேட்ட மகாவிஷ்ணு தேவி பூலோகத்தில் இருப்பவர்களுக்கு அகத்தில் இருப்பதுதான் அழகு புறத்தில் இருப்பது மாயையில் சுழல வைப்பது என்று தெரியவில்லை பூலோகத்தில் இருக்கும் மனிதர்களில் பலரும் பணம் ஒன்றுதான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பணம் இல்லாதவர்கள் பூலோகத்தில் வாழ தகுதி அற்றவர்கள் என்பது போல் ஒரு மாய தோற்றம் அவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது பணம் ஒரு மாயை என்பதை உணராமல் அதை அதிகமாக சேர்க்க வேண்டும் என்று கொண்டிருக்கிறார்கள் என்றார் இறைவா பூலோகத்தில் இருப்பவர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பணமே முதல் தேவையாக இருக்கும்போது அதை எப்படி மாயை என்று சொல்கின்றீர்கள் என்று கேட்டார் மகாலட்சுமி அதற்கு பதிலளித்த மகாவிஷ்ணு பூலோகத்தில் இருப்பவர்கள் பணம் என்றும் மாயையில் கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை முதலில் தேடத் தொடங்கியவர்கள் பணமே வாழ்க்கை என்று மாறி போய்விட்டார்கள் தங்கள் தேவைக்கு பணத்தை தேடி கொண்டிருந்தவர்கள் தற்போது தன் பிற்கால சந்ததியினருக்கும் சேர்க்க வேண்டும் என்று கருதி தங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறார்கள் இதை மாயை என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்ல முடியும் சுவாமி என்னுடைய அழகையும் பூலோகத்தில் எனக்கு கிடைக்கும் மதிப்பையும் பாராட்ட மனமில்லாமல் பேசி கொண்டிருக்கிறீர்கள் கருமையாக இருக்கும் உங்களை போன்றவர்களுக்கு அழகை பற்றி என்ன தெரியும் என்னை போன்ற அழகாக இருப்பவர்களை குறை சொல்ல மட்டுமே தெரியும் என்று விஷ்ணுவின் பேசினார் மகாலட்சுமி பற்றி பேசியும் மகாவிஷ்ணு கோபம் கொள்ளாமல் தேவி பூலோகத்தில் இருப்பவர்கள் பெண்களுக்கு முகத்தை வைத்தும் ஆண்களுக்கு உடல் அமைப்பை வைத்தும் அழகை தவறாக மதிப்பிட்டு வருகின்றனர் பொலிவான முகம் பெரிய கண்கள் மெலிதான புருவங்கள் சிறிய மூக்கு சிவந்த உதடுகள் போன்ற முக அமைப்புடைய பெண்கள்தான் உடல் நலத்துடன் அதிகமான குழந்தைகளை அளிப்பார்கள் என்கின்ற எண்ணத்தில் ஆண்கள் அவர்களை விரும்பினார்கள் காலப்போக்கில் இந்த விருப்பமே பெண்களின் அழகு என்றாகிவிட்டது இதேபோல் பெண்கள் தங்களுக்கு கணவனாக வருபவன் உடல் பலத்துடன் இருந்தால்தான் காட்டிற்கு சென்று வேட்டையாடி தங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் என்று நினைத்தனர் இதனால் ஆண்களுக்கு உடல் பலமே அழகு என்றாகிவிட்டது ஆனால் உண்மையில் பிறருக்கு தீங்கிழைக்காத நல்ல மனமும் நம்மை தேடி வருபவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணமும் தான் உண்மையான அழகு என்பதை அனைவரும் மறந்து போய்விட்டனர் என்றார் மகாலட்சுமியோ இறைவா மகாலட்சுமி என்ற எனது பெயருக்கு பேரழகு என்று பொருள் அது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் இருப்பினும் அழகு செல்வம் மகிழ்ச்சி அன்பு கருணை அமைதி என்று அனைத்து செல்வங்களின் தேவதையாக இருக்கும் என்னை பற்றி குறை சொல்கிறீர்கள் அழகு வெளிப்படும் இடங்களிலெல்லாம் திருமாலாக நான் இருக்கிறேன் என்பதை தாங்கள் அறிந்திருந்தும் என்னை அவமதிக்கும் நோக்கிலேயே பேசுகிறீர்கள் செல்வத்துடன் சேர்ந்திருக்கும் என்னுடைய அழகிற்கு நீங்கள் சொல்லும் எந்த அழகும் இணையாவதில்லை என்றார் கோபத்துடன் இதை கேட்டு கோபமடைந்த மகாவிஷ்ணு ஒரு பெண்ணுக்கு உடல் அழகு தேவையாக இருக்கலாம் ஆனால் அந்த அழகு மீது கர்வம் கொண்டு உண்மையான அழகினை மறந்துவிடக் கூடாது எந்த உடல் அழகு மீது நீ அளவு கடந்த பற்று கொண்டு என்ன எதிர்த்து பேசினாயோ அந்த அழகு கொண்ட உடல் இல்லாமல் உருவமற்றவளாகப் போவாய் என்று மகாலட்சுமிக்கு சாபம் கொடுத்தார் சாபம் கொடுத்த பிறகுதான் மகாலட்சுமிக்கு சுய உணர்வே வந்தது இறைவா என் தவறை மன்னித்து எனக்கு சாப விமோச்சனம் தந்தரல வேண்டும் என்று வேண்டினார் அவர் மீது இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு தேவி பூமியில் ஒரு முறை செய்யும் தவத்திற்கு ஒரு கோடி முறை தவம் செய்த பலன் எங்கு கிடைக்குமோ அங்கு சென்று என்னை நோக்கி சாபத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் என்றார் உருவம் இல்லாதவளாக பூலோகம் வந்தார் மகாலட்சுமி பூலோகத்துக்கு வந்ததுமே மகாலிஷ்ணு சொன்ன இடம் எங்க இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்பதான் உங்களுக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது அது என்னன்னா ஒரு முறை உமாதேவி சிவனின் கண்களை விளையாட்டாக கைகளால் மறைத்தார் அப்பொழுது பிரபஞ்சமே இருள் மயமானது உயிர்கள் அனைத்தும் துயரில் ஆழ்ந்தன இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது விமோச்சனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தாள் இறைவனும் தேவிக்கு காட்சி அளித்து திரு கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார் தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம மகரிஷி உதவியுடன் பர்ண சாலை அமைத்து தவம் செய்தார் பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கும் வேலை வந்தது இறைவன் தேவிக்கு காட்சி அளித்து இடப்பக்கத்தில் ஏற்று அருள் புரிந்தார் மகாலட்சுமி சிவனின் கண்களை மூடியதால் சாபம் பெற்ற பார்வதி தேவி அந்த சாபத்திலிருந்து மீள பரமேஸ்வரனை வணங்கிய இடமே தனக்கும் சாப விமோச்சனம் அளிக்கும் இடமாக இருக்கும் என்று எண்ணினார் எனவே அந்த இடத்திற்கு வந்த மகாலட்சுமி விஷ்ணுவை நினைத்து தவம் ஏற்ற தொடங்கினார் அவருடைய தவத்தின் பலனாக ஒவ்வொரு நாளும் மகாலட்சுமியின் உருவம் சிறிது சிறிதாக கண்களுக்கு தெரிய தொடங்கியது தவத்தின் வலிமையால் முன்பு இருந்ததை விட அதிகமான அளவு சேர்ந்து ஒளி வீச தொடங்கியது தன்னை விட்டு பிரிந்து மகாலட்சுமியை வைகுண்டம் அழைத்து வருவதற்கு எதிர்பார்த்திருந்தார் விஷ்ணு இந்த நிலையில் விஷ்ணு வர தாமதமானதால் மகாலட்சுமிக்கு கவலை அதிகரித்தது இந்நிலையில் ஒரு நாள் அந்த இடத்தில் இருக்கும் பஞ்ச தீர்த்த கரையில் பார்வதி தேவியை மகாலட்சுமி சந்தித்தார் அவரிடம் தனக்கு முழு உருவம் கிடைத்தும் விஷ்ணு தன்னை அழைத்து செல்லாதது பற்றி வருத்தப்பட்டார் அப்போது விஷ்ணு மகாலட்சுமி முன்பை விட எவ்வளவு அழகாக இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசையில் மறைவான ஒரு இடத்திலிருந்து இருந்து எட்டி பார்த்து கொண்டிருந்தார் இதை கவனித்த பார்வதி தேவி அவரை கல்வன் என்று அழைத்தார் பார்வதி கல்வன் என்று யாரை சொல்கின்றார் என்று மகாலட்சுமியும் திரும்பி பார்த்தார் அப்பொழுது அங்கு மகாவிஷ்ணு நின்று கொண்டிருப்பதை பார்த்து வெட்கப்பட்டு தலைகுனிந்தார் பின்பு மகாலட்சுமியை தன்னுடன் அழைத்துக்கொண்டு கொண்டு வைகுண்டம் திரும்பினார் உடலின் நிறம் பலம் போன்றவைகளால் கிடைக்கும் அழகு கால மாற்றத்தால் மாற்றமடையக்கூடியது உடலின் அழகு நிலையானதில்லை பிறருக்கு தீங்கிழைக்காத மனமும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பிறருக்கு உதவும் குணமும் தான் உண்மையான அழகு என்பதை உணர்த்தும் விதமாக மகாலட்சுமி பெற்ற சாபமும் விமோச்சனமும் இருக்கின்றன